அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொதுவாகவே சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் இந்த கிரகணங்கள் வரும்போது நாம் இந்த வேலையெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு காலகாலமாக நிறைய விஷயங்கள் கடைப்பிடித்து வந்திருக்குங்க அப்படி நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த விஷயங்களில் ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் அறிவியலும் கலந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் இந்த கிரகண நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வரக்கூடிய ஏப்ரல் எட்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழிருக்கு இந்த கிரகணம் மிக நீண்ட கிரகணமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இந்த கிரகணம் பார்ப்பதற்கு தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அதனால் பெரும் பாதிப்புகள் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இருந்தாலும் கிரகண நேரத்தில் நாம் என்னெல்லாம் செய்யணும் என்னலாம் செய்யக்கூடாது இவை தெரிந்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம் வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிடித்த கடவுளுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க வீடியோவை தொடர்ந்து பாருங்க நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க இது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய கிரகண நாள் அப்படின்னு பார்க்கும்போது சோமவார அமாவாசையோடு சேர்ந்து வர்றதால இந்த நாளில் நாம் இது போன்ற வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க குறிப்பாக பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்க்கறதுல நல்ல ஒரு முறை பார்த்துருக்காங்க அதாவது நிறைய பேர் அனுபவ ரீதியாக நான் இங்கே போய் இப்படி பலன் அடைந்தேன் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய நேயர்கள் சொல்றதை நாம் பார்க்குறோம் அந்த வகையில் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும் நம்மளுடைய நேயர் ஒருவர் சொல்லி இப்போ பார்க்கலாம் அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப்ல இந்த இவருடைய ஜோதிடருடைய யூடியூப்பை பார்த்து நான் கால் பண்ண ஒரு ஃபோன் கால் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு அதற்காக நன்றியும் சொல்லியிருக்காரு உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா இந்த வராக அம்மன் ஜோதிடர் நிலையத்துல தொடர்பு கொள்ளுங்கள் இந்த ஆண்டிற்கான சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வரக்கூடிய ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழ இருக்குங்க இந்த ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழக்கூடிய சூரிய கிரகணமானது அடுத்த பதினைந்து நாள்லேயே நிகழக்கூடியதாக இருக்குது அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பங்குனி உத்திர தண்ணிக்கு சந்திர கிரகணம் நிகழ்ந்தது இந்த ஆண்டினுடைய இந்த சந்திர கிரகணத்தை தொடர்ந்து அடுத்ததாக ஏப்ரல் எட்டாம் தேதி பதினைந்தே நாட்களாக வரக்கூடிய கிரகணம் இனி வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்த கிரகணத்தின் மூலமாக என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா இந்தியாவில் இந்த கிரகணம் பார்ப்பதற்கு தெரியாது அப்படின்னும் அதனால் நமக்கு மிக பெரும் பாதிப்புகள்லாம் எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருந்த இருந்தாலும் கூட இந்த கிரகண நேரத்துல நாம எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு குறிப்பாகவே ஜோதிடத்துல கிரகணம் அப்படின்னு சொல்றது அசுபமாக தான் சொல்றாங்க கிரகணம் கண்டிப்பா எல்லா ராசிகள்லேயும் சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் சில ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அதனால இந்த ஆண்டிற்கான இந்த கிரகணம் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது சரி கிரகண நேரம் அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு ஒன்பது பனிரெண்டு மணிக்கு தொடங்குதுங்க ஒன்பது பன்னிரெண்டுக்கு தொடங்கி இந்த கிரகணத்தினுடைய உச்ச நேரம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு நிகழ்து கிரகணம் நள்ளிரவு ரெண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு முடிவடைகிறது என சொல்லப்பட்டிருக்கு இந்த நேரம் இரவு நேரம் அப்படிங்கறதால நமக்கு பெரிதாக எந்த பாதிப்பும் இருக்காது என்றும் சொல்லப்பட்டிருக்குங்க இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது வட அமெரிக்கா தென் அமெரிக்கா பசிபிக் அட்லாண்டிக் இது போன்ற இடங்கள்ல தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சரி இந்த கிரகண நேரத்துல நாம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே கிரகணம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஒரு அரிய வானியல் நிகழ்வுதான் சந்திரன் சூரியனை முழுவதுமாக மறைத்து அதனுடைய கதிர்கள் பூமியில் படுவதை தடுக்கும்போது சூரிய கிரகணம் நிகழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க மேலும் இந்த கிரகண நேரத்தில் முக்கியமாக நாம வெளியில செல்லக்கூடாது முதல்ல சூரிய கிரகணம் நிகழும்போது உணவை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது சொல்றாங்க அதே போல் தொடர்ந்து சாப்பிடாம இருக்க முடியாது என்றால் தண்ணீர் மற்றும் ஜூஸாக திரவமாக எடுத்துக்கலாம் அதனால ஒரு தவறும் கிடையாது ஆனால் சில பேர் தண்ணீர் கூட குடிக்கிறதுக்கு யோசிப்பாங்க இதே போல் மேலும் கிரகணத்தின் போது நம்ம வெளியில் போகக்கூடாது கிரகணத்துக்குள்ளே குளிச்சு முடிச்சிடணும் இல்லை அப்படின்னா கிரகத்துக்கு கிரகணத்துக்கு பிறகு குளிக்கலாம் இந்த கிரகண நேரத்தில் முக்கியமாக சமையல் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதே போல் நகம் வெட்டக்கூடாது முக்கியமானது சூரிய கிரகணம் நிகழும்போது கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் வெளியில் வரக்கூடாது இது நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்த விஷயம் குறிப்பிட்டு வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இது பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் இந்த நேரத்துல வெளியில கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க சரி இந்த கிரகண நேரத்துல இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்க ஆனா என்ன செய்யலாம் சூரிய கிரகணத்தின் போது வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே நமக்கு தெரிந்த உச்சரிக்கலாம் நமக்கு பிடித்த கடவுளுடைய பெயரை உச்சரிக்கலாம் இல்ல அப்படின்னா மந்திரம் தெரியல அப்படின்னா தியானம் செய்யலாம் இதனால நமக்கு மிக பெரும் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க இதே போல சமைத்து வைத்த பொருட்கள்ல தற்பை புள்ள சிறிதளவு போட்டு வைக்கலாம் கிரகணம் முடிந்த பிறகு குளிச்சு முடிச்சுட்டு வச்சுட்டு நம்ம வீட்டு பூஜையில பூஜை அறையில பூஜை செய்யலாம் அல்லது நாம பகல் நேரமா இருந்துச்சு அப்படின்னா கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வத நிறைய பேர் பார்த்துருப்போம் அதாவது நாம இது வந்து இரவு நேரத்துல வர்றதுனால இது நாம ஒன்னும் பெரிதா எடுத்துக்க முடியாது அதனால பகல் நேரத்துல வரும்போது கண்டிப்பா கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க குறிப்பிட்டு இந்த கிரகண நேரத்தில் இவையெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில மிகவும் நல்லதுங்க பூமி மனித உடலையும் சந்திரன் சந்திரன் மனமும் சூரியன் ஆத்மாவையும் குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம் உடல் மனம் ஆன்மாவை ஒன்றிணைக்க செயற்கையாக ஆன்மீக பயிற்சி செய்து பெற பெறக்கூடிய முறை தான் யோகா என்று சொல்றாங்க ஆனா கிரகணத்தின் போது இயற்கையாகவே யோகம் பெற உந்துதலை ஏற்படுத்துகிறது என்றும் ஒரு நம்பிக்கை இருக்கு இந்த கிரகணத்தின் போது சூரிய இருந்து வரக்கூடிய கதிர்கள் தடுக்கப்படுவதால வானத்தில் இருந்து வரக்கூடிய தீய கதிர்வீச்சுகள் நம்மை தாக்கும் என்று சொல்றாங்க அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தின் போது நம்மை காத்து கொள்ள சொல்கிறாங்க அதனால் நம்ம வெளியே போகாமல் இருக்கிறது நல்லது தீய கதிர்களால் கண்ணுக்கு தெரியாத பல உயிரினங்கள் கொல்லப்படுவதால் கொல்லப்படுவதாகவும் சொல்கிறாங்க கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம் அதே போல் உணவை நாம் மூடி வைக்கிறது இதெல்லாம் முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது குறிப்பிட்டு கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகளுடைய உடலில் அரிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க அரிப்பு ஏற்படக்கூடிய இடத்துல சொரிந்து கொண்டோம் அப்படின்னா குழந்தைக்கு அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை வருமா அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் குழந்தையுடைய ஒரு குழந்தைய பாதிக்கும் அப்படின்னு சொல்றதால நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது கிரகண நேரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் உணவு அருந்த வேண்டும் சரி தர்பை புல்லை போட்டு வைங்க போட்டு வைங்கன்னு சொல்றோம் ஏன் இந்த தர்பை புல்லை போட்டு வைக்கணும் அப்படின்னா தர்பை புல் அப்படின்னு பார்க்கும்போது கதிர்வீச்சுகளை தடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது தான் இந்த தற்பை புல் கிரகண நேரத்துல உணவு வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்துல தற்பை புல்லை போட்டு வைக்க சொன்னாங்க நம்ம முன்னோர்கள் மந்திர சாஸ்திரத்தால் பொதுவான நேரத்தில் ஒரு முறை இறைவனை வேண்டி ஜப மந்திரத்தை நாம் உச்சரித்தோம் அப்படின்னா ஒரு மடங்கு பலனும் மேலும் அந்திசாயு நேரத்தில் செய்தால் பத்து மடங்கு பலனும் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தோம் அப்படின்னா நூறு மடங்கு பலனும் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் செய்தால் ஆயிரம் மடங்கு பலனும் கிடைக்கும் என்று சொல்கிறாங்க சரி இதுவே கிரகண நேரம் அப்படின்னு பார்க்கும்போது கிரகண நேரத்தில் செய்தால் லட்சம் மடங்கு பலன்கள் அதிகரிக்குமா அதனால தான் இயல்பாகவே நாம் செய்யக்கூடிய வேலையை விடுத்து முழுமையாக இறைவனை சரணாகதி அடைவது மிகவும் நல்லது என்று சொல்லப்படுது கிரகணம் முடிந்த பிறகு வீட்டை நன்றாக கழுவி சுத்தம் செய்து குளிச்சு முடிச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வரலாம் கிரகணம் முடிந்த பிறகு கடலிலோ அல்லது சிறிது இந்த தண்ணீரில் குளித்தா மிகவும் நல்லது அப்படி செய்த கிரகண நேரத்தில் கெட்ட கதிர்களால இருந்த நுண் உயிரிகள் நம்மளுடைய உடம்பில் இருந்து அகலும் என்பது சொல்லப்படுது நீங்களும் கிரகண நேரத்தில் இது போல கடைபிடித்தீங்க அப்படின்னா மிகவும் நல்லதுங்க இந்த கிரகணங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இப்படியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் சரி இந்த கிரகண நேரத்தில் நாம் வானில் பார்க்கலாமா க நம்மளுடைய கண்களாக பா கண்களால் பார்க்கலாமா அப்படின்லாம் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும் இந்த கிரகண காலம் அப்படிங்கிறது இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது அதாவது இந்த ஏப்ரல் எட்டாம் தேதி வரக்கூடிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது மத சாஸ்திரங்களின் அடிப்படையில் மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தின் பார்வையிலும் கிரகணங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் கொண்டு கருதப்படுதுங்க குறிப்பாக இந்த ஆண்டு வசந்த நவராத்திரிக்கு முன்னதாக நிகழ இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே அதே நிலையில் ஏற்பட்டுவிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த சூரிய கிரகணம் முடிந்த அடுத்த நாள் நவராத்திரி தொடங்கும் நவராத்திரிக்கு முன் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது சில ராசிக்காரர்களுக்கு இடையில சில மாற்றங்களை ஏற்படுத்த தான் போகிறது என்றும் சொல்றாங்க குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சூரியன் சந்திரன் பூமி ஆகிய மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படுது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுது இந்த நிகழ்வின் போது சூரியனினுடைய ஒளியை சந்திரன் தற்காலிகமாக தடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இப்போ ஏற்படக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரிய ஒளி ஒளிவட்டத்தின் பெரும் பகுதியை மறைத்து சந்திரனுடைய விளிம்புகளை சுற்றி சூரிய ஒளி போன்ற ஒரு வளையம் மட்டுமே தெரியும் அந்த நேரத்தில் பூமியினுடைய சில இடங்களில் நிழல் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீ நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல விடுங்க நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் நன்றி விவோஸ்